ஆமா ஏண்டி, தந்தை உரைத்தபடி இதுதான் தரிசன நாடு. அவரை பார்க்க வேண்டும், அவரிடம் நாட்டியம் ஆட வேண்டும்.
ஆமா,
ஆமா, எப்பேற்பட்டாவது தந்தை உரைத்தபடி அத்தனை வாங்கி ஆக வேண்டும்.
கண்டிப்பாக மறுத்து விட்டால்
அப்படி தர மறுத்து விட்டால் கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தமாவது வாங்கிடணும்.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் இங்க வருவதற்கு முன்பு இது அவர் காவலை பார்க்கலாம்.
அப்படியா? ஆ
என்னங்க ஐயா?
ஆ ஆ வைக்க வைக்கிறேன் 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 வைக்கிறேன்.
ஆமா, வணக்கங்க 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 வணக்கங்க.
ஏய், அதான் வைக்கிறேன். வணக்கத்தான் வணக்கம் வணக்கம்.
இல்லைங்க, வணக்கத்தை நாங்க தான் வச்சு வணக்குங்க நாங்க வணக்குங்க.
ஆ அதான் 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 முதல்ல அதான் முதல்ல பண்ண போறேன்.
அதான் பண்ண போறீங்களா?
இங்க வா.
நல்லா பண்ணுவீங்களா?
ஆமா, ஆளு யாரு, எங்க இருந்து வரீங்க, உங்க பேர் என்ன?
நாங்க எங்க இருந்து வருமா?
ஆ
நாங்க எங்க இருந்து வரேன்னு சொன்னீங்கன்னா அப்படியே கிடு கிடு கிடுன்னு அப்படியே கிடுகிடுன்னு வந்துடும் உங்களுக்கு.
ஆ ஐயோ, எல்லாமே குடுக்குன்னு ஆடும்.
அப்படியே கீழ இருந்து மேல வரைக்கும் உங்களுக்கு அப்படியே ஆடும் ஆடும் ஆடும்.
ஆடு ஆடு ஆடு. ஆ, ஏற்கனவே ஆடிக்கிட்டு தான் இருக்குது.
ஆடுமா?
ஆ, அதான் ஏற்கனவே சொல்ல சொல்றதுக்கு முன்னாடி ஆடுது.
எது ஆடுதா? கையை கால் ஆடுது.
ஆ ஆ, எந்த பக்கம் போலான்னு எந்த பக்கம் போலான்னு இருக்கிறீங்க?
நாங்க எங்க வந்திருக்கிறோம்? நாங்க வந்து அது வந்து ஏய், எங்க எங்க அது வந்து வந்து ஏழை அந்த பக்கம் இட்டு போறதுல குறியாகிறார் இவர் வந்ததுல இருந்த எங்களை பார்த்து அப்படி தெரியுது.
வந்து வந்து ஆ
நான் நல்ல இடத்துல பேச பெக்கல இல்லையா?
ஆ
அப்படி வேலை பேசலாம் எங்களை பார்த்து.
எங்க இருந்து வரீங்க, யாரு என்ன? ஆ ஆ ஆ ஆடுடே, அப்ப நான்
நாங்களா? நாங்க ரொம்ப வெகு தூரத்துல வரோமா? என் பேர் இமயம், என் பேர் தான் சாரு. ஆமா, இங்க ஹரிச்சந்திர மகாராஜ் இருக்கிறார் இல்லையா?
ஆடுடே.
அவர் எடுத்து நாட்டியம் ஆடி எங்களுக்கு தக்க சன்மானம் வாங்கிட்டு போன வந்திருக்கிறோம்.
ஆ ஆடடே, ஆட்டக்காரசிங்களா?
ஏட்டுக்கு ஆட்ட காசு அவ்வளவு கேவலமா போச்சு எங்களை பார்த்தா.
ஆ,
இல்ல ஆட்ட காசு கேவலமா போயிடுச்சு.
ஆட்ட ஆடி பழைக்கிறவங்க நீங்க. ஆ,
ஆமா, நாங்க எங்க எங்க அரசபை இருக்கோ அங்கெல்லாம் சென்று நாட்டியம் ஆடி எங்களுக்கு தக்க சன்மானம் வாங்கிட்டு போவோம்.
ம் உன் பேரு இமயா சார்.
ஆ பேர் சாரு.
இப்ப ரெண்டு ரெண்டு சேர்ந்தா ஊரல்.
ஆமா, ஊர்ல வந்து மட்டும் குடிச்சிட்டு போயிடு நீ ஊர்ல.
இப்ப ஆட்டாடு பழைக்க வந்திருக்கிறீங்க.
நாட்டியம் ஆடி தக்க சன்மானம் வாங்க வந்திருக்கிறோம்.
ஆ சரி, ஆ எஜமான கேட்டு வந்துடுறான்.
இருக்கிறாரா? போய் பார்த்துட்டு வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
என்னடா
இதை ஆட்டமாடி பொழைக்கிற பொம்பளைங்களா ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஊர்லயும் கிராமத்துல ஆட்டாடி அதில் வருமானம் வருமானம் வருமானத்தை வச்சு பொழைக்கிறவங்க இங்க ஆட்டாட வந்திருக்கிறாங்களா?
அப்படியா?
ஆடி முடிஞ்சா ஏதோ சன்மானம் கொடுத்து வாங்கி மாட்டு வந்திருக்கிறோம்.
அழைத்து வா பார்க்கலாம்.
அம்மா
அப்படியா? அப்படியாகட்டும். ஐயா, வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க
வாழ்க வாழ்க வாழ்க. ஆமா, உங்களுடைய தொழில் என்ன?
ஐயா. நாங்கள் எங்கெங்க அரசு இருக்கோம் அங்கெல்லாம் சென்று நாட்டியம் ஆடி எங்களுக்கு தக்க சன்மானம் வாங்கி செல்வது எங்களுடைய வேலை.
நாட்டியமாடி ஜீவிதம் செய்யக்கூடியவர்கள்.
ஆமா.
சரி, உங்களுடைய நாட்டியம் ஆபாசமான நாட்டியமாகவே இருக்கக்கூடாது, நேர்மையான நாட்டியமாக இருக்க வேண்டும்.
அப்படியா? அப்படியாகட்டும் அப்படியாகட்டும் ஐயா, அப்படியாகட்டும்.
ஆகட்டும்.
ஒருத்தர் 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 காட்டுங்க காட்டுங்க.
ஏண்டி, தந்தை உரைத்தபடி எப்படியாவது நாட்டியம் ஆடி தந்தை உரைத்தபடி அந்த சன்மானத்தை நம்ம வாங்கி ஆகணும்.
ஏய், அங்க என்ன மொட மொட மொட
அப்படியா கண்டி?
அதனால எப்படி தெரியுமா போக வேண்டும்?
மொடன்னு சீக்கிரம் ஆகட்டும். மொட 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 மொடன்னு ஏ வருமா?
இருங்க ஐயா, வரும். இருங்க, நாங்க வரோம், நீங்க ஏன் வரீங்க?
வர்றதுக்கு முன்ன நீயா வந்த, அது வரணும். முன்ன வாயில வார்த்தை வரணும்.
அது வரணுமா? வார்த்தை தானே இப்பொழுது வரும்.
ஆ
எப்படி போக வேண்டும் தெரியுமா?
ஆ.
ஏண்டி, இங்க எப்படி திரும்ப செல்ல வேண்டியது பார்க்கும் பொழுது என் மனசுக்கு சொல்ல சொல்ல நிறைய வருது, ஆனா வரவே மாட்டேங்குது.
பார்க்கும் பொழுது
என்ன பண்றது?
அப்படியா?
ஆமா, ஆ எப்படி தெரியுமா இருக்கு?
ஏண்டி என்னோட மனசு எப்படிமா இருக்கு? vandiyila nellu varum, vandiyila nellu varum, வண்டியிலே நெல்லு வரும் அம்மாவுக்கு, வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும் ஐயாவுக்கு, வண்டியிலே நெல்லு வரும். வண்டி நல்லா ஊற வைக்க, வண்டி நல்லா ஊற வைக்க,
வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
குண்டா நல்லா ஊற வைக்க, குண்டா நல்லா ஊற வைக்க, வைகையாத்தி தண்ணி வரும் ஐயாவுக்கு, வைகையாத்தி தண்ணி வரும்.
பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும். பொட்டி நல்ல ஊற வைக்க, பொட்டி நல்ல ஊற வைக்க, பொய்கையாத்து தண்ணி வரும், பொய்கையாத்து தண்ணி வரும்.
குண்டா நல்லா ஊற வைக்க, குண்டா நல்லா ஊற வைக்க, வைகையாத்தி தண்ணி வரும், வைகையாத்தி தண்ணி வரும்.
சபாஷ் சபாஷ். ஆட்டமோ அபாரம், பாட்டோ பரவசம்.
அபாரம் பரவசம்
பரவசம்.
பெண்களே, ஆஹா, உங்களுடைய நாட்டியம் மிக மிகவாகவே விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் அருமையாகவே இருந்தது, சிறப்பாகவே இருந்தது.
அப்படிங்களா?
இருப்பினும் உங்களுக்கு என்ன பரிசு வேண்டுமோ கேட்டு பெற்று செல்லுங்கள்.
அப்படியா ஐயா?
ஆ,
என்ன கேட்டாலும் பாரபட்சப்படி தருவீர்களா?
கேளுங்கள், தருகிறேன்.
அப்படியா? ஆமா, அவர் எது கேட்டாலும் தருவேன்னு சொல்லிட்டாரு. அதனால முதல்ல கேட்க நான் கேட்கட்டுமா? நான் கேட்கட்டுமா?
நீயே கேளுடி.
சரி ஐயா, எங்களுக்கு எது கேட்டாலும் தருவேன்னு சொல்லிட்டீங்க. அதனால நாங்க ஒன்னே ஒண்ணுதான் முதல்ல கேட்போம்.
அதாவது ஒன்னே ஒன்று தான் கேட்காதீர்கள்.
அப்படியா?
கேட்கக்கூடியதை கேட்டால் நியாயமான பொருளாக இருந்தால் தருவேன்.
கிடைக்கும்.
ஏடி ஓடி வாடி. என்னடி தரேன்னு சொல்லிட்டாரு, இப்ப கேட்ட நியாயமான பொருளா இருந்தா தான் தருவேன்னு சொல்றாரு. தருவாரா தரமாட்டாரா?
தெரியலையேடி.
சரி கேட்டுதான் பாப்போம். எப்படியா இருந்தாலும் நமக்கு அடுத்து அடுத்து இருக்குது இல்லையா,
அப்படியாகடி.
ஏய், முன்னாடி அங்க கலக்குறீங்க, இன்னும் சித்திரை மாசமே போறகளை கலக்குறீங்க.
அதனால நம்ம எப்படியாவது வாங்கியே ஆகணும். அதனால புறப்பட்டு வா. நாங்களா நாங்க எதுவும் கலக்கலையே ஐயா. நாங்கள் ஆட்டிய ஆடிய நாட்டியமோ அருமையான இருந்தது. அதனால் எங்களுக்கு உங்களுக்கு மேல இருக்கிற அந்த பூச்சக்கர குடை எங்களுக்கு வேண்டும்.
கேட்க
ஐயோ,
பாவகர குடையை கேட்க
தவற கேட்டுட்டோமோ?
இந்த பலத்த மொழியார் உரைத்தார்
தருவார தரமாட்டாரா?
சொல்லி. பெண்களே, என்ன இது? நான் அமர்ந்து சிம்மாசனம் ஆட்சி செய்கின்றனே, சிம்மாசனத்திற்கு மேல் இருக்கக்கூடிய பூச்சக்கர குடை வேண்டுமா?
ஆமா.
இந்த பூச்சக்கர குடை எப்பேற்பட்ட குடை தெரியுமா? எப்படி?
எப்பேற்பட்ட குடை?
என்னுடைய மூதாதி எல்லாம் பாரம்பரிய பாரம்பரியாகவே ஆண்டு வந்த குடை. இந்த குடையை கொடுப்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. இதை விடுத்து வேறு ஏதாயிலும் கேளுங்கள், தருகிறேன்.
ஏண்டி என்னடி தந்தை உரைத்தபடியே இது தர மறுத்து விட்டாரே. சரி, மற்றொன்று கேட்போம். ஐயா, நாங்கள் கேட்பதை உங்களால் தங்களுக்குரியதை உரைத்து விட்டீர்கள். ஆமாம், எங்களை பணிப்பெண்களாவது அமர்த்திக் கொள்ளுங்களே.
தாரமதில் சுகமனைத்தோ
என்னடி இதுவும் வைக்க மாட்டாரு நம்மள.
தாரமதில் சுகமனைத்தும் என் மனைவி சந்திரமதி கழித்து விட்டேன்.
ஐயோ, அப்படியா?
செல்வி
ஓ
செல்வி.
செல்வி.
பெண்களே,
ஐயா,
என் மனைவியை தவிர வேறு எந்த பெண்களையும் நான் பணிப்பெண்ணாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். என்னுடைய மனைவி சந்திரமதியை அனைத்து பணிவிட வேலையும் செய்வதற்கு என் மனைவி காத்துக் கொண்டிருக்கின்றார். இதை விடுத்து வேறு ஏதாயிலும் கேளுங்கள்.
அப்படியா? ஏண்டி என்னடி இதுக்கும் மறுத்து விட்டாரே. ஆமா, மூன்றாவது ஒன்று இருக்கின்றது, அதை கொடுத்தே ஆக வேண்டும்.
ஆமாண்டி
அதற்கு மசியாத ஆண்களே கிடையாது.
ஆமாண்டி.
அதனால் அதை கேட்டு பார்ப்போம். ஐயா, இரண்டு கேட்டோம், தர மறுத்து விட்டீர்கள். மூன்றாவதா ஒன்று கேட்கின்றோம். ஆமாம், உங்களுடைய தலைக்கு மேல பூச்சக்கர கொடை கேட்டோம், இல்லை என்று மறுத்து விட்டீர்கள். அதாவது படிப்பெண்களாக என்று கேட்டோம், அதுவும் உங்களுடைய மனைவி இருக்கின்றார், எனக்கு படிப்பெண் தேவையில்லை என்று உரைத்து விட்டீர்கள். ஒரே ஒரு முறை எங்கள் இருவரும் கட்டி அழைத்து முத்தமாவது தாருங்களேன். ஐயோ,
டாய் காவலர்கள் வாடங்க.
ஐயா
டாய், இந்த பெண்களுக்கு சரியான சாட்டை அடி கொடுத்து நமது கோட்டை வாயற்படை விட்டு அப்புறப்படுத்தி விட்டு வாருங்கள்.
ஏண்டா ஆடிய ஆட்டத்திற்கு சன்மானம் கேட்டது ஒரு குத்தம்மா?
பார்த்தாவே சந்தேகம், ஆட்ட காட்சிகளை பார்த்தாவே சந்தேகம்.
மச்சான்
என்ன என்ன கேட்டீங்க முதல்ல?
ஆடி ஆட்டத்துக்கு ஒரு சன்மானம் கேட்டோம்.
என்ன முதல்ல என்ன கேட்ட? ஏய் முதல்ல என்ன கேட்ட?
நாங்களா முதல்லையா அந்த பத்திய மேல இருக்கிறது பத்தியா அந்த பூச்சக்கர கூடையத்தான் கேட்டோம்.
ஏ என்ன கேட்டிருந்தா உத்திரமூர் புதுசா ஸ்டார்ட் பண்ணி சர்க்கார் சில்க் ஹவுஸ் இட்டு போய் ஒரு மான்மார் கூட வாங்கி கொடுத்துருப்பேன் நான்.
ஆ ஆ கேட்டுக்கம்மா.
அட காம்பினேட் மூஞ்சே.
இல்ல அவருக்கு தலைக்கு மேல பூச்சக்கர கூட எவ்வளவு இது அது, இவ கூட மான்மார் கூட எனக்கு வாங்கி கொடுப்பாரு,
அடுத்தது என்ன கேட்டாங்கன்னு கேளு.
டேய்
மான்மார் கூட உத்திரமூர் சர்க்கார்ல.
அடுத்தது
அடுத்து என்னடி காட்டிங்க?
அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா அது வந்து ஐயோ உன்னை பார்க்கும் போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ஏய் ஊமிட்டு ஊமையா சொல்லுங்க.
அதுக்கப்புறம் என்ன கேட்டோம் எங்களை என்னதா
ஏய் உண்மைக்கு உண்மையா?
ஆ ஆமா, நான் பொல்லாதவன்.
அதுக்கப்புறமா எங்களை பணிப்பெண்களா வச்சுக்கதான் சொன்னோம் நாங்க.
நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோமே,
எதுங்க இருக்கிறோம்?
கேட்டுக்கம்மா,
முன்னாடி எதுக்கு நாங்க சும்மா வாங்குறோம்? நாங்களாம்
எதுக்கு
ஆ
நாங்க இந்த குழுவுல எவ்வளோ கம்முன்னு
நீங்க தான்
ஆ இப்பதான்
நாங்க அப்படியே
குளிர்ல
ரெஸ்ட் நிறைய
அடிக்க
கப்படிக்கிறேன்.
இருக்குது.
போய்க்கிறோம்.
எவனா ஆண் மாதிரி போற காலத்துல புள்ள வர கேட்டானா, அது மாதிரி ஒண்ணு இல்லாத காலத்துல உங்களை வச்சுக்க நாங்க என்ன பண்றது?
ஏய் ஓல்ட் is taste.
என்னடியா? ஆ
அப்படியா?
ஆமா அடுத்தது என்ன கேட்டீங்க?
அடுத்ததா?
ஆ ஆ
ஐயோ அடுத்ததா அவரே தர மாட்டாரு, நீங்க எங்க இருந்து கொடுக்க பாருங்க.
ஏய்
அடுத்தது என்ன தெரியுமா?
ஆ
எங்க ரெண்டு பேரையும் கட்டி அடைச்சி ஒரே ஒரு முத்தம் கேட்டோம்.
சும்மா இது வரைக்கும் நான் பொம்பளைங்களே பார்த்தது கிடையாது.
இது வரைக்கும் பார்க்கல.
பொண்ணு பெண்ணு பொம்பளை பார்த்தது இல்ல.
ஆ பாரு.
இப்பதான் பாத்துக்கிறேன். நான் யாரா இருந்தாலும் நான் அக்கா தங்கச்சிட்டு போய் வந்தவன்.
ஐய்,
ஏய் ஏய்
ஏய்
அக்கா தங்கச்சி போய் வந்தவங்களா?
ம், அதுக்குதான் கூட பிறந்தவன்.
பிறந்தவங்கடா, கூட பிறந்தவங்க.
முன்ன பின்ன பெண்களை பார்த்து
இப்ப பாரு.
ஏன்டா மச்சான் அவங்கள குடுக்கத்த குத்து தெத்து மச்சான்றான்.
இருக்கலாம் போல. பாத்துருக்கீங்களா? நிறைய பாத்துருப்பீங்க.
என்னதா பானான்ற.
குடுக்கத்த ஆ
ஏய், இடம் எப்பேற்பட்ட இடம், மன்னர் எப்பேற்பட்ட மன்னர், இந்த இடத்த கேட்க கூடாத கேள்வி கேட்டீங்க, தகாத நாட்டி ஆண்டுங்க,
ஆ, எப்பேற்பட்ட இடம்? அதனால அதனால
ஏய் மாவுல
உங்களை சும்மா விட போறதுல.
அதனால ஆ,
ஏய் ஏய், அடி என்னடி என்னோட எதிராக பேசுறாய்?
அங்க பாரு, அங்க பாரு, என்ன
இந்த அம்மானு பிலிம் போட்டு பாத்துக்கிறேன்.
இல்ல ஒரு ஆவேசத்துல வந்தியா?
இல்லடா அம்மா, டேய் மிச்சம் அடிக்கலான்னு பாருடா, அப்படியே பிலிம்பு காட்டுறான்.
ஆ அடே.
இல்ல ஒரு ஆவேசத்துல வரி அப்படியே ஆப் ஆயிடுற.
இப்ப பாரு, வாத்தா அவளை
ஆ சரி.
யோ முடிஞ்சாச்சு பையா.
குமுறி போடுற. அதெல்லாம் வேற ஆளு மச்சான். உன்னையும் அடி நீ பாக்கலையா மச்சான்?
ஆ ஏய் ஏய் ஏய்
இல்ல இன்னும் நீ என் ஆக்கூர் வாசனை பாக்கலையா?
ஆக்குறானே ஆக்குறான்.
ம், இப்ப பாரு மச்சான். வாத்தா ஏய்
ஏ ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா,
சேர்த்து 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 சேர்த்து
சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா?
சேர்த்து அப்படியே சேர்த்து.
ஏய்
ஏய்,
ஆட்சி தேர்த்துனா
நான் தான் அடிக்கலான்னு போறேன்.
ரேஸ் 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 ரேஸ்.
சொல்ல மாட்டேன்.
வாத்தா ஏய்
போடு, அங்க போடு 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 போடு.
ஐயோ அப்பா
ஐயோ அம்மா வலிக்குதே, ஐயோ அம்மா வலிக்குதே,
அப்பா அப்பா அப்பா
ஏய் மச்சான் மச்சான், ஊ ஊமையிலேயே
பூமியிலே உன்னை விட உமை யாரும் இல்லை.
உண்மையிலேயே என்ன மாதிரி அவனை அடிக்கும் பாரு.
அப்படியே ஆச்சா
அப்படியே நிக்க வச்சு அடிச்சோம் பாரு. இப்ப
நிக்க வச்சு அடிக்கிறது கூட திறமைசாலி நீ தான்.
உம் அப்ப பாரு பின்னி போடுறான்.
போடு போடு.
ஐயோ அம்மா வலிக்குதே.
போகுதா?
யோ சீர் அடிச்சுட்டு ஓடியா, வீட்டுல தேடுவாங்க.
ஏய் என்ன போ போடு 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 போடு.
ஏய் உன் மேல பின்னி போடுவேன்.
அப்பா ஐயோ.